டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு 40-45 வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதன் புகையிரதத்திலே நெடுந்தூர பயணம் செய்து ஒரு இடத்துக்கு செல்கின்றார். அங்கே அவர் தன்னுடைய அலுவலக கடமைகளை நிறைவு செய்த பின்னர் ஒரு 2 நாட்களின் பின்னர் மீண்டும் தனது வதிவிடத்திற்கு வர வேண்டும். புதிய இடம், அத்தனை தூரம் அவருக்கு அந்த இடங்களை பற்றி தெரியாது. எனவே கொஞ்சம் வேளையாகவே புகையிரத நிலையத்துக்கு சென்று விடுகின்றார். புகையிரத நிலையத்துக்கு சென்ற பின்னர் தான் அவர் அந்த புகையிரதம் புறப்படும் நேரத்தை கவனிக்கின்றார். கிட்டத்தட்ட இன்னும் 2 மணி நேரங்கள், 2 மணத்தியாலங்கள் இந்த புகையிரதம் புறப்படுவதற்கு இருக்கிறது. சரி, பரவாயில்லை, புகையிரத நிலையத்தில் காத்திருப்போம் என்ற எண்ணத்துடன் அவர் புகையிரத நிலையத்தில் காத்திருந்த பொழுது திடீரென அவருக்கு தன்னுடைய ஒரு பழைய நண்பனின் ஞாபகம் வருகிறது. அவர் பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்ற காலத்திலே அவருடன் படித்த நண்பன் ஒருவன் அந்த புகையிரத நிலையத்துக்கு மிக அண்மையிலே ஒரு இடத்தில் வசிக்கின்ற அந்த விடயம் அப்பொழுதுதான் அவருக்கு திடீரென ஞாபகம் வருகின்றது. உடனே அவர் சரி, இன்னும் 2 மணி நேரம் இருக்கிறதே, அதற்குள் ஒரு முறை அந்த நண்பனை சென்று பார்த்து விட்டு வரலாம் என யோசிக்கின்றார். அந்த நண்பனின் தொலைபேசி இலக்கம் எல்லாம் இவரிடம் இருக்கின்றது. இருந்தாலும் கூட அந்த நண்பனுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுப்பதற்காக அவனுக்கு எந்தவித அறிவித்தலும் இல்லாமல் தான் அங்கே செல்ல வேண்டும் என்று இவர் முடிவெடுக்கின்றார். அங்கே புகையிரத நிலையத்துக்கு வெளியே சென்று ஒரு முச்சக்கர வண்டி ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி அந்த நண்பன் இருக்கின்ற வீட்டிற்கு செல்கின்றார். மிக இலகுவாக அந்த முச்சக்கர வண்டியின் சாரதி அந்த நண்பனின் இடத்தை கண்டுபிடித்து விடுகின்றார். இவர் உள்ளே சென்றதும் அந்த நண்பனுக்கோ ஆச்சரியம். தன்னை காண்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் கழித்து தன்னுடைய நண்பன் வந்திருக்கிறார் என்கின்ற ஆச்சரியம். இருவரும் ஒருவரை ஒருவர் கை கொடுத்துக் கொள்கிறார்கள், கட்டி தழுவிக் கொள்கிறார்கள், புன்னகைத்துக் கொள்கிறார்கள். இருவருக்குமே ஆச்சரியம், எதிர்பாராத ஒரு சந்திப்பு. இருவரும் எதிரெதிர் கதிரைகளிலே அமர்ந்து கொண்டு தங்களுடைய பல்கலைக்கழக வாழ்க்கையை மீட்டி பார்ப்பதற்கு தயாராகிறார்கள். இன்னும் பல்கலைக்கழக கதையை பற்றி கதைக்க தொடங்கவில்லை, அதற்காக தயாராகிறார்கள். இந்த நேரத்திலே அந்த நண்பனின் வீட்டிலே பணிபுரிகின்ற ஒரு பணியாளர் இருவருக்கும் குளிர்பானங்களை கொண்டு வந்து கொடுக்கின்றார். இருவரும் அந்த குளிர்பானங்களை அருந்திய பின்னர் எப்படி சுகம் என்று சொல்லி ஒருவர் மற்றவரை பார்த்து கேட்கின்றார். இந்த நேரத்திலே இந்த நண்பர்களில் ஒருவருக்கு கைத்தொலைபேசிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அவர் அந்த தொலைபேசி அழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே மிக முக்கியமான ஒரு நபரிடமிருந்து எனக்கு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அதை கதைத்த பின்னர் உங்களுடன் கதைக்கிறேன் என்று சொல்லிவிட்டுத்தான் அவர் இந்த தொலைபேசி அழைப்பை ரிசீவ் பண்ணுகிறார். ரிசீவ் பண்ணி கதைக்க தொடங்கியதும் மிக சுவாரஸ்யமாக அந்த தொலைபேசியிலே ஏதோ விடயங்கள் விவாதிக்கப்படுகின்றன. அவரது அலுவலகம் சார்ந்த விடயங்கள்லாம் அங்கே விவாதிக்கப்படுகின்றன. இந்த நண்பரை பார்ப்பதற்கு சென்ற அந்த நண்பர் எதிர்பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றார். தொலைபேசி அழைப்பு இன்னும் ஒரு 10 நிமிடங்களில் துண்டிக்கப்பட்டுவிடும், 20 நிமிடங்களில் துண்டிக்கப்பட்டுவிடும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர் காத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 40 நிமிடங்களின் பின்னர் தான் அந்த தொலைபேசி உரையாடல் நிறைவுக்கு வருகிறது. இப்பொழுது இவருக்கு சந்தோஷம், இனி தன்னுடைய நண்பனுடன் கதைக்கலாம் என்கின்ற சந்தோஷம். அந்த நண்பனும் மிக மகிழ்ச்சியுடன் அந்த தொலைபேசியை மேசையிலே வைத்துவிட்டு எப்படி சுகம் என்று கேட்கின்றார். இந்த நேரத்தில் மற்றவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அவர் தன்னுடைய கை தொலைபேசியை எடுத்து பார்க்கின்றார். தவிர்க்க முடியாத ஒரு இலக்கம். எதிரே இருக்கிற நண்பர் சொல்கின்றார், சரி நீங்கள் அதை ரிசீவ் பண்ணி பேசுங்கள் என்று சொல்லி இவர் இப்பொழுது பேச தொடங்குகின்றார். கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் அந்த சம்பாஷணை தொலைபேசியிலே நீளுகிறது. எதிரே இருப்பவர் எப்பொழுது இந்த தொலைபேசி சம்பாஷணை நிறைவுக்கு வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றார். 30 நிமிடங்களின் பின்னர் இவரும் தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு இருவரும் ஒரே நேரத்தில் நேரத்தை பார்க்கிறார்கள். இப்பொழுது புகையிரதம் செல்வதற்கு வெறும் 15 நிமிடங்கள் தான் இருக்கிறது. உடனே இருவரும் நிலைமையை புரிந்து கொள்கிறார்கள். சரி, நான் இன்னொரு தடவை இங்கு வரும் பொழுது உன்னை பார்க்க வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இவர் விடை வருகின்றார். அவரும் வாயில் வரை வந்தது மாத்திரமில்லாமல் முச்சக்கர வண்டியிலே நானும் புகையிரத நிலையம் வரையும் வருகிறேன் என்று கூறுகின்றார். இவரை வேண்டாம், உனக்கு ஏதாவது வேலைகள் இருக்கும், நான் இன்னொரு தடவை வரும் பொழுது உன்னை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு புகையிரத நிலையத்துக்கு விரைந்து சென்று தான் செல்ல வேண்டிய புகையிரதத்தில் ஏறி அமர்ந்து கொள்கின்றார். அப்பொழுதுதான் இவருக்கு ஒரு எண்ணம் வருகின்றது. மக்களின் வாழ்க்கையை வசதிப்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கைத்தொலைபேசிகள் பல சந்தர்ப்பங்களிலே அவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றன, அவர்களது இயல்பு வாழ்க்கையை கெடுக்கின்றன என்ற எண்ணத்துடன் அந்த நண்பன் புகையிரதத்திலே அமர்ந்திருக்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.